இனிய உறவுகளே, நான் வந்து நேற்று சண்டேங்கிறங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஒதுங்க வைக்கிற வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே உங்களுக்கு வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டேன். ஏன்னா என்னை பற்றியும் அப்படியே கொஞ்சம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டே போடுறதுக்கு. ஏன்னா இது தனிப்பட்ட முறையிலங்கிறத விட யார்கிட்ட போய் நம்ம வந்து சில விஷயங்களை எல்லாம் வந்து பகிர்ந்துக்கிறதுனால யாரோ ஒரு நபர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கும் போது அது அது கேள்வியாவோ ஒரு கதையாவோ ஒரு பொழுதுபோக்காவோ போயிடும். இப்போ உங்ககிட்ட பேசும்போது சில பேர் நான் செய்துட்டு இருந்த சின்ன சின்ன தவறுகள் செஞ்சு அடடா இவங்க சொல்கிற தவறு நாமளும் செஞ்சுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டக்குன்னு அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வாகி அவங்க அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து முடிவு பண்ணுவாங்க. அதனால தான் என்னுடைய அனுபவமும் அனுபவம் சார்ந்த கருத்துக்களும் அப்புறம் இப்போ அதனால் ஏற்பட்ட சில விளைவுகளையும் வந்து நான் ஓப்பன் டாக்காக பேசுகிறேன். எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் பேசுகிறேன். இதனால எனக்கு ஒரு ப்ராப்ளம் வருமானு கேட்டாக்கா, இனி நான் வாழ்கிறதே நம்ம குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறோம். அதை தாண்டி இனி எனக்கு என்ன வந்துட போகுது? இப்போ ஒரு ஒன் மேன் ஆர்மி ஒரு பொம்பளை வெளியில் வந்துட்டாலே அவளை வந்து நல்லபடியாகவே உலகத்தில் பேசுறதுக்கு சான்ஸே கிடையாது. அட்லீஸ்ட் நாம் நல்லவங்களாட்டம் ஓரளவுக்கு தெரியறோம் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூடி அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்ககிட்டயோ அல்லது அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயோ யாராவது கிட்ட நம்ம போய் பேசினாலும் கூட ஐயோ இவளை ஹஸ்பண்ட் இல்லாமல் இப்படி ஒரு லைஃப் வாழ்கிறா, இவகிட்ட பேசினாக்கா நம்ம ஒய்ஃப் கெட்டு போயிடுவாங்க, நம்ம பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்கன்னு. அடா உன்றகிட்ட சம்பாரிச்சா நான் திங்க போகிறேன், என் உழைப்பில் நான் வாழ போகிறேன், என் மக்களை நான் பார்க்க போகிறேன். யாரோ எங்கேயோ ஏதோ ஒரு கழுசடை பண்ணுனதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு மற்றவங்ககிட்ட ப்ளேம் பண்ணாதீங்க. அதே சமயம் இன்னொன்று என்னென்னா, ஒருத்தர் குற்றவாளி ஆக்குறதே ஒரு சில ஆண்களால் தான், சரிங்களா? காரணமே இல்லாமல் அவங்க கிட்ட ஆறுதலுக்கு வந்தாலாம், இல்லை அவங்க கிட்ட ஏதாவது பேச வந்தாலாம், நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள இருக்கக்கூடிய மோசமானவங்களை பார்த்தோ அல்லது உங்களால் மோசமானவங்க உருவாக்கப்பட்டுட்டோ அந்த மாதிரி இருந்துட்டு எல்லாத்தையுமே அப்படி பார்க்காதீங்க, சரிங்களா? அதே சமயம் அந்த மாதிரி ஆனவங்க அத்தனை பேர்த்தோட லைஃப்லேயும் பின்னாடி போய் பாருங்க, அவங்க பட்ட கஷ்டம் தன்னையும் தன்னுடைய மானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு பயங்கரமான கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுடைய வறுமையோ அவங்களுடைய சூழலோ ரொம்ப மோசமாக எக்ஸ்ட்ரீம்லி ஆகும்போது தான் அவங்க தன்னுடைய நிலையை மறந்து அவங்க ஒரு தவறான டிசிஷன் எடுத்துக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படிப்பட்டவங்களையும் சில பேர் வந்து இப்போ நார்மலாகவே வைராக்கியமாக இருப்பாங்க, நிழலே படக்கூடாது, அனாவசியமாக யாரோட நிழல் வாசலுக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, சரிங்களா? எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமாக அடிபட்டு தனியாக வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப நல்லபடியாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால நம்ம வந்து ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை பேசுறதுனால எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கிற நினப்பெல்லாம் எல்லாத்தையும் நினச்சிட்டு எல்லாத்தையும் அதே மாதிரி சுத்த விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. இதில் வந்து எனக்கு என்னென்னா, மறுபடியும் மேற்கொண்டு அந்த ஒரு வீடியோவில் நான் சொன்னது என்னென்னா, நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. சரியா? இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்போது, சின்ன சின்ன அல்பமான விஷயங்கள்லேருந்து வீட்டுக்குள்ளே வந்து புதுசாக பிரச்சனைகள் தோன்றும். இப்போ ஒருத்தங்கிட்ட நான் வந்து பேசிட்டு வரேன் இப்போ பஸ்ஸில் வந்து, இப்போ அவங்க எனக்கு உடம்பு சரியில்லை இப்படியெல்லாம் இருக்குதுங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு தான் மனசில் ஒரு வழி இருக்குமே தவிர, அவங்களுக்கு தேவையான பயிற்சி உடற்பயிற்சியெல்லாம் செய்தாங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெற்றுருவாங்க. சரிங்களா? வலிகள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கு தேவையான புரோட்டீனோ அல்லது அதுக்கு தேவையான எக்ஸசைஸோ அது சரியாக செய்யும்போது, இப்போ இது பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து செய்ய முடியலங்கிற இடம் தான் அதிகமாக இருக்குது. இப்போது பயிற்சிக்குன்னு உள்ளே வந்து அப்படியே ரன் பண்ணுறவங்களையெல்லாம் அல்ல அப்படியே அவங்க தன்னுடைய இப்போ உடற்பயிற்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறவங்களெல்லாம் நம்ம ஒரு லிஸ்ட்டில் வச்சுருவோம். அவங்கள பற்றி இப்போ நம்ம பேச போகிறதே கிடையாது. ஆனால் நிறையா பேர் வந்து காலையில் வேலைக்கு போனால் பொழுதோடு வந்து மறுபடியும் வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் செஞ்சு ரொம்ப டயர்டாக எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உடற்பயிற்சி தேவைங்கிறத மறந்துடுறாங்க. என்னென்னா ஒரு சர்க்கிள் மாதிரி வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா, அப்போ அவங்களுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த சோர்வு நீங்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நீங்கள் என்னதான் சூரியன் வந்து நல்லா உதயமானதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும் அது உடம்புல வர்ற பெயின் தான், உடம்பு கொடுக்குற ரிஸ்க் தான். சரிங்களா? அது வந்து வேலையோடு கலந்து போயிடும். ஆனால் நீங்கள் இந்த மார்னிங் அப்போல அல்லது ஈவினிங் கொடுக்குறீங்க பாருங்க, அதுதான் உடம்புல வந்து சூரியனுடைய இளம் வெயில் சூடுகள் வருது பார்த்தீங்களா, அதுக்குள்ள வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிறத உடற்பயிற்சி. அதே மாதிரி மாலை நேரத்தில் வந்து எடுத்துக்கிறது ஒரு 7 மணி அதிகபட்சமாக போனால் ஒரு 7 மணி 7:30 மணி அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு மேலே எடுத்துக்கிறது நல்லதில்லை. ஆனால் உங்களுடைய ஒர்க் அவுட் டைம் ஒரு 5லிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அது பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். இல்லை எங்கள் வீட்டில் மச்சாண்டார் இருக்கார், மாமனார் இருக்கார், மாமியார் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்கிறாங்க, எனக்கான எக்ஸசைஸோ எனக்கான ஏதோ எதுவுமே பண்ணிக்க முடியலன்னு சொல்லி சொல்லும்போது, நீங்கள் ஒரு நோயாளியாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற அளவுக்கு 100% உங்களை தயார்படுத்திக்கும் போது நோய் இல்லாமல் வலி இல்லாமல் நம்ம ஆரோக்கியத்தை நாம் மேம்படுத்திக்கணும்னு சொல்லி போட்டு உங்களுக்கான உடற்பயிற்சியை நீங்கள் கொஞ்சம் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் என்ன டைட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஜிம்னாஸ்டிக் மாதிரி ஏதாவது பண்ண போகிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. தினமும் ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க போகிறீங்க. மற்ற கை கால் தசைகளுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிள், நல்லா எப்படி குமியணும் எப்படி நிமிரணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு கரெக்டான ஒரு எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறதுக்கு எனக்கு டைம் சரியில்லை, அது பண்ணுறதுக்கு டைம், எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. உங்களை ஒரே முட்டா 1 மணி நேரம் நீங்கள் 1.5 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு யாருமே சொல்கிறதில்ல. சின்ன சின்ன நீங்கள் ஒரு நாளைக்கு மொபைலை மணிக்கணக்காக மொபைல் உங்களால் சுமக்க முடியுது. ஒரு சின்ன சின்ன வெயிட் எடுத்து உங்களுக்கு கை காலுக்கு ஒரு இது கொடுக்க முடியாதா? ஏன்னா அன்னைக்கெல்லாம் நல்லா கனமான பொருளை இழுத்து ஆட்டி அரைச்சி இது பண்ணோம். இன்னைக்கு கைக்கு தேவையான பலமெல்லாம் யாருக்கிட்டேயுமே இருக்கிறதுக்கான சான்ஸ் எல்லாம் கிடையாது. பெரும்பாலும் என்ன சொல்கிறது, சப்பாத்தி சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள சொல்லலாம். எப்படின்னா அந்த மாவை ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு வெரைட்டியாக பிணைவாங்க. அப்போ அவங்க கையெல்லாம் போய் பாருங்கள், நல்லா ஊக்கமாக இருக்கும். நம்மளுக்கு அரைக்கிறதுல தான் பலம் இருந்தது. இப்போ அந்த மசாலா சாமானை அரைக்கிற வேலையே கிடையாது, ஆட்டுற வேலையும் கிடையாது. சுவிட்சை போட்டால் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடுது. இல்லை நாங்கள் அவ்வளோ பிஸியாக இருக்கிற இடத்துல நாங்கள் என்ன ஆட்ட முடியுமா அரைக்க முடியுமான்னு நீங்கள் என்னை கேட்கலாம். நான் ஒன்றும் பழைய காலத்தில் இல்லைங்க, ப்ராக்டிக்கலாக தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, வீக்லி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அம்மியில் ஆட்டவோ அரைக்கவோ கொஞ்சம் பண்ணுங்கள். ஏன்னா அது ஒரு டைம் எடுத்து எத்தனையோ என்டர்டெயின்மெண்ட்டு அது இதுன்னெல்லாம் நினைக்கிறீங்க. சமையலில் செய்யும் போதாவது கொஞ்சம் ருசிச்சு ரசிச்சு பண்ணுங்கள். அப்படி அல்லவா சின்ன சின்ன வெயிட் எடுத்து நீங்கள் ஒரு ஒரு 10ஓ 30ஓ உங்களால் எவ்வளோ பண்ண முடியுதோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். சில எக்ஸசைஸுகள்லாம் வந்து இதில் பெரும்பாலும் மாட்டிக்கிற எக்ஸசைஸை வந்து நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஜிம் மாஸ்டர்ஸ்க்கும் வந்து ஒரு சிலர் அதை ஒரு ஜிம் மாஸ்டர் சொன்னது வந்து நிறைய பேர் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. பட் அது வந்து சரிப்பட்டு வராதுங்கிறத என்னுடைய கருத்தாக நான் முன் வச்சு தான் சொல்கிறேன். என்னென்னா, காலை வந்து டக்கு மாதிரி இப்படி பிரித்து வச்சுக்கிட்டு அவர் வந்து வெயிட் வச்சு புஷ்அப் மாதிரி எடுக்க சொல்கிறாரு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த முட்டியினுடைய பொசிஷன் வந்து இப்படி உரசிட்டு இருக்கிற மாதிரி டச் ஆனால் மட்டும்தான் டக்கு மாதிரி காலை திருப்பி வச்சு நீங்கள் அந்த புஷ்அப் கொடுக்கும்போது அந்த இடத்துல அது நகர்ந்து நம்ம கால் நடக்கும்போது முட்டிக்கு முட்டி உரசாமல் இருக்கும். நீங்கள் தொடை உரசுதுங்கிறதுக்காக நீங்கள் டக்கு மாதிரி காலை திருப்பி வச்சு வெயிட்டை சென்டரில் போட்டு போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முட்டியினுடைய பொசிஷன் வந்து கால் இப்படியே தான் திரும்புமே தவிர, வாத்து மாதிரி நடக்கிறதுக்கு தான் திரும்புமே தவிர ஸ்ட்ரைட்டாக இது பண்ண முடியாது. அதே பொசிஷன் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் லிஃப்ட்டுக்கோ இல்லை வேறு எதுக்காக சொல்லி கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆனால் ஸ்ட்ரைட்டாக நின்று ஸ்ட்ரைட்டாக குமிஞ்சு மறுபடி சைடில் எல்லாம் சரிஞ்சு எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் தயவு செஞ்சு கரெக்டாக பண்ணிடுங்க. நீங்கள் இந்த டக்கு மாதிரி திருப்பி பண்ணும்போது முட்டி ஒரு ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி திருப்பி வச்சு பண்ணும்போது அந்த முட்டியினுடைய விலகல் வந்து கொஞ்சம் இப்படி பொசிஷன் திரும்பி இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா இந்த முட்டியினுடைய கால் நம்ம தூங்கும்போது இப்படி விரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கும், வலி வரும். அதே சமயம் ஒரு முட்டிக்கு பொசிஷன் மாறிடுச்சுன்னா அதனுடைய ரணமெல்லாம் தூங்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி திருப்பினாலும் கால் திரும்பிக்கிற மாதிரியாவே இருக்கும். இது வந்து அனுபவ ரீதியாக பட்டவங்களுக்கு அது தெரியும். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப வலி இருந்ததுனாக்கா அதுக்குண்டான எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக என்னை பார்த்துட்டு என்ன சொல்கிறது இந்த மாதிரியா அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. எனக்கு வந்து தொப்பை இருக்கும், சரிங்களா? தொப்பை இருந்தாலும் நான் எக்ஸசைஸ் பண்ணுற ஆள் தான். எனக்கு வந்து என்ன சொல்கிற நிறைய சர்ஜரி பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து தொப்பை குறையிறது சான்ஸே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், அது நம்ம காலம் பண்ணுற எக்ஸசைஸை பொறுத்து பார்த்துக்கலாம். அது இனி நம்ம பாடம் எப்படி அப்படி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த கால் பொசிஷனுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருப்பேன் எப்போவுமே. ஏன்னா நான் வந்து நீங்கள் வந்து என்ன இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, அந்தளவுக்கு என்ன உங்களுக்கு இன்னும் உடற்பயிற்சி தெரியுமா அப்படின்னெல்லாம் கேட்காதீங்க. சில விஷயங்களை வந்து அனுபவம் சொல்லித்தர்ற மாதிரி வேறு யாருமே எந்த ஆசானுமே சொல்லித்தர முடியாது. நான் கிட்டத்தட்ட என்னுடைய என்ன சொல்கிறேன், என்னோடய வீட்டு ப்ராப்ளத்தை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு பில்டிங்கோடைய ஒரு செவுரை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த செவுத்தை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். டஸ்ட் அடிச்சுட்டே வந்தவ என்னோடய ஃபேமிலி மேட்டரை நினச்சிக்கிட்டே அந்த வேலை பண்ணிகிட்டே இருந்தவ எப்படி என்னை இடர்னேன் எப்படி திரும்பினேன்னு தெரில. என்னை அந்த செவுத்துக்கு கீழே வந்து பெரிய தொட்டி இருக்குது, தண்ணி தொட்டி. அந்த தொட்டிக்குள்ளேயே இப்படி மடங்கி அப்படியே உள்ளே விழுந்துட்டேன். உள்ளே விழுந்து இந்த பெருவிரலில் பிஞ்சிருச்சு, இடுப்புக்கு நல்லா அடி விழுந்துருச்சு. ஆனால் எனக்கு நான் திருப்பி நான் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்கிறத விட என்னுடைய இதுக்கு பெருசாக ஒரு பெரிய ஒரு விஷயமா எனக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையாக இருந்தது என்னென்னா, அவ்வளோ பெரிய அடி விழுந்தும் எலும்பெல்லாம் ஒன்றுமே உடையில, ஒன்றும் பண்ணல. அடி நல்லா மொக்க அடியாக விழுந்ததுனால பேக்கில் நல்லா வலி வந்துருச்சு, முட்டியில் ரொம்ப இதாயிருச்சு. சரிங்களா? அப்போது நான் வந்து சில எக்ஸசைஸுகளையும் சில பயிற்சிகளையும் எல்லாம் வந்து மேற்கொண்டு அந்த உடற்பயிற்சி மூலிமா என்ன நான் திருப்பி இடுப்பு எலும்பு பொசிஷன் அப்படி இப்படி திரும்பிருச்சுன்ட்டாங்க. இடுப்பு எலும்பு பொசிஷன் இப்படி திரும்பி 10 பைசா எனக்கு யாருமே உதவி செய்யறக்கும் இல்லை. ஏன் என் ஹஸ்பண்டே இருந்தாலும் அவன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு செலவு பண்ணுறதுக்கு அவன் யோசித்தான். நெகக்கண்ணில் எழுதி வச்சுட்டு யோசித்தான். நான் சம்பாரிச்சு தான் அவனுக்கு கொடுக்குறேன் சோத்துக்கு, அவங்க அம்மாவுக்கும் சோத்துக்கு நான் தான் கொடுக்குறேன். ஆனால் அதையும் தாண்டி என்னை ரொம்ப அவமானப்படுத்துனது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மண்டக்குள்ளே இருந்து தான் அந்த மாதிரி நான் விழுந்தது. சரிங்களா? அப்போ அந்த பொசிஷனையே நான் வந்து திருப்பி ரெக்கவர் பண்ணி இது பண்ணியிருக்கேன். அதே சமயம் காரில் ஒரு தடவை வண்டியில் போகும்போது அடிபட்டு வண்டியிலேருந்து கொஞ்சம் அப்படி தள்ளி இடையர்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட அப்படி நான் விழுந்திருக்கேன். விழுந்து மறுபடியும் ரெக்கவர் ஆகி ரெடி பண்ணி. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய உடற்பயிற்சிகள்னா ஸோ எனக்கு அது ஒரு மேஜிக் மாதிரி இருந்தது. அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு மாஸ்டர்கிட்ட நான் இதை பற்றி கன்வே பண்ணி பேசும்போது, இல்லைம்மா நீங்கள் பண்ணுற எக்ஸசைஸும் உடற்பயிற்சி நீங்கள் எடுத்துக்கிற வலிமையான வேலைகள் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு, அதனால தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. இல்லைன்னா இன்றைக்கி என்னோடய நிலைமையை நினச்சி பாருங்கள், நான் எப்படி எப்பவும் போல் இயக்கம் எனக்கு இருக்கும்னு நினச்சி பாருங்கள். வலி இருக்கா இப்போ வரைக்கும் நீங்கள் ரொம்ப நல்லா ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா எப்பாவது ஒரு நாளைக்கு அந்த பெயின் வரும் பேக்கில். அந்த ஒரு பேக்கில் வந்து எல்லாத்துக்கும் பெயின் இருக்கிற இடத்துல வராது. எல்லாத்துக்குமே இந்த எலும்பு இப்படியே வரிசையாக வர்ற இடத்துல அந்த கீழே இருக்கிற பார்ட் இருக்கு பாருங்க, அதை சுற்றி ஒரு யூ மாதிரி யூ வந்து இப்படி இருக்கும், பட் மேலேருந்து கீழே யூ மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு பெயின் இருக்கும். அதுலேருந்து அந்த விண்டு வில்லு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பெயின் இருக்கும். அப்போ இது வந்து எங்கெங்கேயோ போய் இதெல்லாம் இது பண்ணி பார்த்தாங்க. இது வந்து என்னென்னா, இது நான் ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் ஆயில் தெரப்பிக்காக நான் போய் அவங்க வந்து எனக்கு அந்த தெரப்பி பண்ணி அந்த இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த ரொம்ப வலி அதிகமாக இருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு நீவி விட்டாங்க. அது ஒரு தடவை நீவினோடனே என்னால் வலி சுத்தமாக தாங்க முடியல. கிட்டத்தட்ட 20 நாள் மறுபடியும் அவங்க நீவுனதை விட பல மடங்கு எனக்கு வலி அதிகமாகி, அப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸை நானே ரெடி பண்ணி கொஞ்சம் இது பண்ணி தான் நான் பழைய முறைப்படி எங்கள் பாட்டிக்கிட்ட சிலதெல்லாம் கேட்டு, அப்புறம் எனக்கு இந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் சொல்லி தருவாங்க இல்லையா வெளியில் இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட கேட்டு அப்படி தான் நான் என்னை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ பண்ணுற சில ஜிம் ஐட்டம்ஸ் சொல்லி கொடுத்த பயிற்சியாளர்கள் எனக்கு சொல்லித்தரல. அதே சமயம் நான் விளையாட போன இடத்துல இருந்த பயிற்சியாளர்கள் எனக்கு சொல்லித்தரல. டெய்லி உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. தன்னை பெரிய கெஜெட்டுன்னு எல்லாம் காமிச்சிக்காம ரொம்ப பணிவான குண அதிசயம் இருக்கிறவங்க வீட்லேயே யோகாசனம் பண்ணுறது, பிடிக்கிறது, உடற்பயிற்சியெல்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சில நட்புறவுகள்லாம் எனக்கு கிடைச்சதுனால நான் செய்த புண்ணியமானு எனக்கு தெரியாது. இந்த மாதிரி இப்படி ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கும், அதுக்கப்புறம் ஆயிடு இந்த மாதிரி உதவிகளெல்லாம் கேட்டு அந்த பயிற்சியிலெல்லாம் நானும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லித்தர அளவுக்கு வருவேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஆனால் அப்போ வந்து என்னென்னா, இந்த விளையாட்டை பற்றியெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா நான் உள்ள மாஸ்டர்ஸில் உள்ளே வரும்போது 35 வயசில் தான் நான் உள்ளே வந்தேன். அப்புறம் அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் மேரத்தான் ரன்னிங்கில் கலைமணி அப்படிங்கிற மேம் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு மாஸ்டர் அறிமுகப்படுத்தி அப்புறம் அந்த டீமில் தான் இருந்தது. சரிங்களா? அப்போது அந்த அளவுக்கு வந்து சில பயிற்சியிலலாம் பண்ணி நான் ரெக்கவர் ஆகி வெளியில் வந்திருக்கேன். அப்போ எனக்கு தெரியும் இது இப்படி பண்ணுனா இது இது மாதிரி ஆகும் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து நான் அனுபவத்துலேருந்து சொல்கிறேன். இவங்க வந்து என்ன சொல்கிறதுனா, அவங்க வந்து அந்த ஒரு எல்லாத்தோட உடல் தகுதியும் ஒரே மாதிரி நினச்சிக்கிறாங்க. எங்காவது ஒரு சில ஜிம்முகளில் தான் ஒவ்வொருத்தருடைய உடல் தகுதி ஒவ்வொரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சரியான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. இன்னும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பேசுவோம்.